யூடியூபர் சவுக்கு சங்கரை மே இருபத்தி இரண்டாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் அடைக்க மதுரை நீதிமன்றம் உத்தரவு. காவல்துறை அதிகாரிகள் பெண் காவலர்கள் குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் கடந்த நான்காம் தேதி தேனி மாவட்டத்தில் வைத்து kovai சைபர் கிரைம் போலீசாரால் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டார். அப்போது கஞ்சா வைத்திருந்ததாக அவர் மீது மேலும் ஒரு வழக்கு பதியப்பட்டு மீண்டும் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் மதுரையில் உள்ள போதைப் பொருள் தடுப்பு பிரிவு சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணைக்காக சவுக்கு சங்கர் இன்று மே எட்டாம் தேதி ஆஜர்படுத்தப்பட்டார். நீதிபதி செங்கமல செல்வன் முன்னிலையில் வழக்கு விசாரணை நடைபெற்றபோது kovai சிறையில் பத்து காவலர்கள் சேர்ந்து தன்னை தாக்கியதாகவும் kovai சிறையில் தனக்கு பாதுகாப்பு இல்லை எனவும் சவுக்கு சங்கர் தெரிவித்தார். மேலும் மதுரை அல்லது தஞ்சை சிறைக்கு தன்னை மாற்றுமாறு கோரிக்கை விடுத்தார். மேலும் மனநலம் பாதிக்கப்பட்டோருக்கான அறையில் தன்னை அடைத்து வைத்திருந்ததாகவும் சவுக்கு சங்கர் நீதிபதியிடம் தெரிவித்துள்ளார். அதற்கு பதிலளித்த நீதிபதி, வேறு சிறைக்கு மாற்றுவதற்கு எனக்கு அதிகாரம் இல்லை, ஆகவே சிறைத்துறைக்கு கடிதம் மூலமாக கோரிக்கை விடுத்து பரிகாரம் தேடிக் கொள்ளுங்கள் என கூறினார். பின்னர் இந்த வழக்கில் சவுக்கு சங்கரை மே இருபத்தி இரண்டாம் தேதி வரை காவலில் அடைக்க நீதிபதி உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து kovai சிறைக்கு சவுக்கு சங்கர் அழைத்து செல்லப்பட்டார்.